நன்றி உணர்வு என்பது வலியை மறுப்பது அல்ல, அது வலியிலும் ஒளியை காண முற்படுவது. ஒவ்வொரு நாளும் ஒரே மாதிரி அல்லது நல்ல நாளாக அமையாது. ஆனால் ஒவ்வொரு நாளிலும் நிச்சயம் ஏதாவது ஒரு நல்ல விடயம் இருக்கும். நன்றி உணர்வு என்பது எல்லாமே சரியாக அல்லது நல்லதாக இருப்பதாக நாங்கள் நடிப்பது அல்ல. மாறாக அது குழப்பமான நிலையிலும் கூட கருணையையும் ஆசீர்வாதங்களையும் கவனித்து உணர்வது. அது யாரோ உங்களுடன் பகிர்ந்த ஒரு சிறிய புன்னகையாக இருக்கலாம். இல்லையானால் இன்றைக்கு காலையில் நீங்கள் படுக்கையிலிருந்து எழுந்திருக்க உங்களுக்கு கிடைத்த பலமாக இருக்கலாம். ஒருவேளை நாள் முழுவதும் நீங்கள் கடந்து வந்ததே ஒரு பெரிய விடயமாக இருக்கலாம். இவை எல்லாமே நாங்கள் நன்றி உணர்வுடன் எண்ணி பார்க்க வேண்டிய ஆசீர்வாதங்கள். அதனால் ஒரு நிமிஷம் நிதானமாக என்னுடன் சேர்ந்து மெதுவாக சொல்லுங்கள். ஆண்டவரே, எனக்கு இதுவரை கிடைத்த அனைத்திற்காகவும், நான் வாழ்வில் கற்றுக்கொண்ட அனைத்து பாடங்களுக்காகவும் மற்றும் என்னை எந்த நிலைக்காக உருவாக்கி கொண்டிருக்கிறீர்களோ அதற்காக நன்றி. நன்றி உணர்வு உங்கள் சூழ்நிலையை மாற்றுவது இல்லை, அது உங்களை மாற்றுகின்றது.
Please follow our Facebook page and subscribe to Tamil Catholic Media YouTube channel. Thank you.